ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி மந்த்லி ஒரு இன்கம் சூப்பராக ஒரு டைலரிங் பிஸ்னஸில் எடுக்கலாம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ண என்னோடய வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3 சாரீ வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாரீ வந்து மேக்ஸி தைக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சாரியில் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி அக்கா 2 பேர் சேர்ந்து தைக்க சொல்லியிருக்காங்க. அந்த சாரியில் ஒரு குட்டி பாப்பாவுக்கும் தைக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அந்த குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வரல, அக்காவுக்கு தங்கச்சிக்கு 2 பேருக்கும் சேர்த்து டிசைன் எல்லாமே சென்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய நம்ம ட்ரெஸ் தைச்சிருக்கோம், ஏற்கனவே வீடியோலேயும் சொல்லியிருக்கேன். இதை அடுத்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிடலாம். இதை தைக்கும்போதே உங்களுக்கு எப்படி வந்து ஒரு இன்கம் மந்த்லி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு டைலர் ஷாப் வச்சுருந்தாலும் சரி, டைலர் ஷாப் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக மந்த்லி ஒரு அமௌண்ட் எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க ஒரு கடன் வைக்கும்போது கண்டிப்பாக ஆர்டர் அவங்களுக்கு வரும். அவங்க ஃபினிஷிங்கை பொறுத்து அவங்களுக்கு ஆர்டர் வர்றது இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மந்த்லி குறைஞ்சது ஒரு 10,000லேருந்து 20,000 வரைக்கும் தாராளமாக சம்பாதிக்கலாம். என்னடா அசால்ட்டாக 10,000 to 20,000 சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ், இப்போ ஒரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங், நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தான் ஆர்டர் வருதுன்றவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும். நீங்கள் தான் உங்களை டெவலப் பண்ணிக்கணும். இப்போ நான் யாருக்கெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 4-5 ப்ளவுஸ் இல்லை ஒரு 2-3 ப்ளவுஸ் தைப்பீங்கன்னா கூட போதும், உங்களால் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வந்து எடுக்க முடியும். எப்படின்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் மட்டுமே போதும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா உங்களுக்கு ஒரு இன்கம் வந்தாலே மந்த்லி உங்களுக்கு வந்து 15,000 வரும். இது வந்து ஒரு சும்மா ஒரு கணக்குக்காக சொல்கிறேன். ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ்ன்றது நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக 20,000 அதுக்கு மேலே கூட போகலாம். 20,000 to 30,000 அது உங்களோட திறமையை பொறுத்து இருக்குது, உங்களோட ஃபினிஷிங்கை பொறுத்து இருக்குது. எனக்கு ப்ளவுஸில் அந்தளவுக்கு தைக்க தெரியாது அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஆல்ட்ரேஷன் எடுத்து பண்ணுங்கள். ஆல்ட்ரேஷன்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இது வந்து நான் நார்மல் ப்ளவுஸ் ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறவங்க மட்டும் சொல்கிறேன். இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200, உங்கள் ஏரியாவில் ஒரு 100 ரூபா நார்மல் ப்ளவுஸ்னால் லைனிங் ப்ளவுஸ்னால் 200 ரூபா வரும் இல்லைங்களா? அப்போ 200 ரூபானா நீங்கள் ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைச்சாலே அதுவே 500 600 வரும். ஓகேங்களா? அப்போ மந்த்லி நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட்டாக வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டில் இல்லாமல் வெளியில் டைலரிங் பிஸ்னஸ் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ஜாப் போகும்போது ஸ்டார்டிங் உங்களுக்கு என்ன தருவானுங்க, ஒரு 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா அதிகபட்சம் அந்த ரேஞ்சு தான் வருது. ஒரு நார்மலாக ஒரு ஷாப்பில் வேலை செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம போகும்போது காலையில் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிஃபன்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு குறைஞ்சபட்சம் அவங்க ஒரு 7 மணி 8 மணி அந்த மாதிரி விடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதை ஒப்பிடும்போது நம்ம வீட்டிலையே இருந்து ஒரு டைலரிங் பிஸ்னஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே ப்ளஸ் தான். நம்ம வீட்டு வேலைலாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிட்டாலே போதும், நம்ம வீட்டில் உட்காந்துட்டு நம்ம எல்லா வேலையுமே செய்யலாம். ஒரு இன்கமும் சூப்பராக எடுக்கலாம். நம்ம தேவைகளை நம்மளே சரி பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒரு ஷாப்பில் போய் வேலை செய்யும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக லீவ் அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு வேளை உடம்பு முடியலனாலும் நம்ம அதை அங்கே போய் தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். பட் இந்த டைலரிங் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் எல்லாமே, ஓகேங்களா? நம்மளால் வந்து நம்மளோட உடம்பையும் பார்த்துக்க முடியும். அதேமாரி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்க முடியும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் தேவையும் நம்ம செஞ்சுட்டு நம்மளுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம உட்கார்றது. என்னென்னா டைம் மேனேஜ் பண்ணுறது தான் ரொம்ப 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 முக்கியம். அதை நான் கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் உங்களோட வேலையை முடிச்சுட்டு, ஏன்னா அது நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகிறீங்க. நார்மலாக தைக்கும்போது வேறு, நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த துணி தைக்கிறதுக்கு, அந்த டைலரிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு கண்டிப்பாக குறிப்பிட்ட டைமை நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது நீங்கள் தான் பிரிச்சுக்கணும். உங்களுக்கு எந்த நேரத்தில் வேலை இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும். அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் டைலரிங் பிஸ்னஸில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக மந்த்லி ஒரு சூப்பரான இன்கம் எடுக்கலாம். பட் யாருக்கும் நீங்கள் வந்து இறங்கி போகணும் அவசியம் இல்லை, யாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த ஸ்கில் இருந்தால் போதும், நல்லா தைப்பீங்க. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் நார்மல் ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் மட்டும்தான் சொல்கிறேன். ஒரு வேளை நீங்கள் டிசைனர் ப்ளவுஸ்லாம் தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்கம் வந்து இன்னும் ஹை லெவலில் தான் போகும். ஏன்னா ஒரு ஸ்டார்டிங்கே ஒரு டிசைனர் ப்ளவுஸ் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபான்றது ரொம்ப ரொம்ப கம்மி. சும்மா ஒரு லேஸ் வச்சு தைக்கிறது தான் அந்த ரேஞ்சு வாங்குவாங்க. 400, 500, 600 அதுக்கு மேலே தான் போகும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு டிசைனர் ப்ளவுஸ் தைச்சாலே போதும், அதோட இன்கமே எங்கே போய் நிற்கும் பாருங்கள். அது இல்லாமல் சுடிதார் தைக்கலாம், மேக்ஸி இப்போ எங்கே பார்த்தாலும் மேக்ஸி தான். சாரீலேருந்து கன்வெர்ட் பண்ணுற மாதிரி மேக்ஸி, அந்த மாதிரி நீங்கள் நிறையா ஒரு பீஸ், அதாவது ஆர்டர் எடுக்கிறது எப்படின்னா நிறைய பேர் கேட்பீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு தச்சு நீங்கள் போடுங்க. நீங்கள் தச்சு போட்டுட்டு போகிறத பார்த்தாலே உங்கள்கிட்ட யூஸ் பண்ணாத சாரீஸ் இல்லை கொஞ்சம் நம்ம ரொம்ப பழைய சாரீஸ் அந்த மாதிரி இருக்குங்களே, அதுவே போதும். புதுசாக சாரீஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி இருக்க சாரியே நீங்கள் வந்து போட்டுட்டு போகும்போதே அதை பார்த்தே நல்லாயிருக்குப்பா எனக்குமே தைச்சி தாங்கன்னு நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பாங்க. மாடல் இதுக்காக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது காட்டுறதுக்கு நீங்கள் தான் மாடல். இதுக்காக நம்ம வந்து ஒரு மாடலாக ஒரு ஃபோட்டோ ஷூட் அப்படிலாம் ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஒரு வெளியில் போனாலே ஒரு டிசைனர் ப்ளவுஸாக போட்டுட்டு போங்க.
நீங்கள் ஸ்டிச் பண்ண மாதிரி லேஸ் வச்சு ஏதோ சிம்பிளாக எப்படி உங்களால் முடியுமோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு மேக்ஸி தைச்சிட்டு போவாங்க, மேக்ஸிலே நிறைய பேட்டர்ன் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஸ்லீவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க, நெக்கில் டிசைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் உங்களை காட்டும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வெளியிலேருந்து பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸாகட்டும் அவங்களே உங்களுக்கு கஸ்டமர் ஆகுவாங்க, உங்கள் ரிலேட்டிவ் அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க. ஏன்னா நீங்கள் எப்படி தைக்கிறீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்கள் தான் வந்து உங்கள் ரிலேட்டிவ் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காட்ட முடியும். அப்போ ஆர்டர் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ ஒரு மேக்ஸி தைச்சாலே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 500 ரூபா, லைனிங்லாம் எதுவுமே இல்லாமல் குறைஞ்சது ஒரு 500 ரூபா. ஓகேங்களா? இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 2 மேக்ஸி தைச்சாலே போதும், நீங்கள் 1000க்கு மேலே இன்கம் எடுக்க முடியும். அது உங்கள் டேலண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து ப்ளவுஸாக எனக்கு தைக்க தெரியும், மேக்ஸி எனக்கு தைக்க தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சின்னதாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நம்ம தைக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமானது ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? ஏன்னா அதுதான் சின்ன சின்ன ஃபிட்டிங்காக இருந்தாலும் நம்ம கரெக்டாக கொடுக்கணும். ஒரு சின்ன ஃபிட்டிங் மிஸ் ஆகினாலும் லூஸ் எங்கே லூஸ் வரும், சுருக்கம் வரும், நிறைய பிரச்சனை இருக்குது. பட் நம்ம அதையே சூப்பராக ஸ்டிச் பண்ணும்போது மேக்ஸி, சுடிதார்ஸ் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஃபிட்டிங்கை தான் போடுவோம். பட் அந்த அளவுக்கு அதில் வந்து வேலை இருக்காது, நுணுக்கமாக தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஃபிட்டிங்காக உங்களுக்கு இருந்தால் போதும், ரொம்ப ஈஸி. அதனால் எனக்கு ப்ளவுஸ் தான் தைக்க தெரியும் அப்படின்னு இருக்காமல் அடுத்த லெவலாக சுடிதார் தைக்க வாங்க. சுடிதாரில் எப்படி நெக் டிசைன் எடுக்கலாம், அந்த நெக் டிசைன் எப்படி வந்து ஒவ்வொரு சுடிதார்ஸ்க்கும் ஒவ்வொரு அழகழகாக டிசைன் கொடுக்கறது, ஸ்லீவ் எப்படி டிஃப்ரெண்ட்டாக போடுறது, ஒரே மாதிரி ஸ்லீவ் போடாதீங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுடிதாருக்கும் ஒவ்வொரு ஸ்லீவ் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுங்க. யூனிக்காக நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் ஸ்டிச் பண்ணுறத பார்த்து தான் உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே குட்டீஸ் இருப்பாங்க, அவங்கள நம்ம ஸ்கூலுக்கு கூட்டின்னு போவோம், ஏதாவது ஒரு வழியில் நம்ம வந்து வெளியில் கிளம்ப தான் போகிறோம். அப்போ நம்ம ஸ்டிச் பண்ணதை நம்ம புதுசு புதுசாக போட்டு போகும்போது பக்கத்தில் இருக்கவங்க பார்த்தாலே அவங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க, அழகாக இருக்குப்பா, எனக்கு கண்டிப்பாக இதுமாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக ஆர்டர் வரும். நீங்கள் போய் சொல்லுங்கள், இது நல்லா இருக்கப்பா நான் தைச்சேன் அப்படி சொல்கிறது தப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க, அதை நம்ம ஒரு அழகாக ஸ்டிச் பண்ணல அது ஒரு பெருமை தானே. நம்ம கடையில் வாங்கி போடுறதுக்கும் அதை நம்மளே ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் தான் உங்களை டெவலப் பண்ணிக்கணும். அதே லெவலில் இருக்க இது போதும் எனக்கு நம்மளை மட்டும் நினைக்காதீங்க. ஓகேங்களா? ப்ளவுஸ் தைக்கிறீங்களா, நான் ப்ளவுஸ் நல்லா தைக்கிறேன்ப்பா எனக்கு அதுவே போதும் அப்படிலாம் இல்லை. ப்ளவுஸ் தைச்சி நீங்கள் ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சி அது என்ன எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ நுணுக்கமாக தைக்கணும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சா தான் ஒரு 1000 ரூபாய் அதில் கிடைக்கிதுன்னா, ஒரு மேக்ஸி ஒரு சுடிதாரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 2 தைக்கும் போது அதில் அந்த இன்கம் உங்களுக்கு இதில் வந்துடும். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு எதில் டேலண்ட் இருக்கோ அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க. எனக்கு ப்ளவுஸே போதும், சுடிதாரே அப்படிலாம் இல்லை. எனக்கு சுடிதார் தைக்க தெரியும், ஓகே. எனக்கு வந்து டிசைனர் ப்ளவுஸ்லாம் தைக்க தெரியாது, அப்புறம் ப்ளவுஸ் அப்படிலாம் இல்லை. ப்ளவுஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு கடையில், ஹோல்சேல் கடையில் போயிட்டு சில்க் காட்டன் நார்மல் மெட்டீரியல்லாம் நிறையா இருக்குது, அதை எடுத்து பாருங்கள். அதை வாங்கி வாங்கி நிறைய டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஒரு 10,000லேருந்து இன்கம்மை வந்து எப்படி 20,000 30,000 எடுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.